என்னங்க, நம்ம வீட்டுல வாடகைக்கு இருக்கான குமரன், அவன் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன என்ன விஷயம்?
அவனை பத்தி எல்லா விவரமும் விசாரிச்சுட்டேன். எல்லாம் விசாரிச்சுட்டேன்.
யார்கிட்ட விசாரிச்ச?
யாரா இருந்தா என்ன, விஷயம் பூரா தெரிஞ்சு போச்சு.
அது வந்து மரகதம், உட்காரு. அது வந்து சில சமயத்துல வேற வழி இல்லாம சிலரை சொல்ல வேண்டியதா இருக்கும்.
சும்மா நிறுத்துங்க. அவனை போல ஒரு பயலை பார்க்க முடியுமா?
மரகதம், அதுக்கு முழு பொறுப்பு நான் தான். நான் சொல்றதை கொஞ்சம் கேட்டுட்டு பேச.
நான் எதையும் கேட்க தயாரா இல்ல.
ஐயோ மரகதம், பாவம் ரொம்ப ஏழை குடும்பத்துல பிறந்தவன்.
இருந்தா என்ன, பணக்கார பிள்ளைகளுக்கு இல்லாத நல்ல குணமெல்லாம் இவங்கிட்ட இருக்க. இத பாருங்க, ஒரு பீடி உண்டா, ஒரு சிகரெட் உண்டா, வெத்தலை பாக்கு உண்டா, பெண்களை நிமிந்து கூட பார்க்க மாட்டேங்கிறானே. வர்றதும் தெரியல, போறதும் தெரியல, தங்க கம்பியாட்டமெல்லாம் இருக்கா.
ஆமா, இந்த விஷயங்கள் தானே நீ விசாரிச்சுட்டு வந்த?
ஆமா,
ஐயோ கஷ்டம்டாப்பா கடவுளை. போட்டோம், அந்த குமரனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நம்ம சாந்தியை கொடுத்துருவ போல இருக்க.
தாராளமா கொடுப்பேன். அந்த அதிர்ஷ்டம் தான் நமக்கு இல்லையே.
ஏன் ஏன் ஏன்? ஓ ஆமா ஆமா, இல்லையே,
அவன் தான் இன்னொருத்திக்கு புருஷனா போயிட்டானே.
போயிட்டானே.
என்னப்பா அது, கண்ணு மண்ணு தெரியாம கார் ஓட்டுற?
தெரிஞ்சுதான் ஓட சொன்னேன். ஆமா, காலேஜுக்கு தானே போறீங்க?
ஆமா, காலேஜ்.
நானும் அந்த வழியா தான் போறேன், வாங்களேன்.
பரவாயில்ல, நான் எப்போதும் போல நடந்தே போறேன். கார்ல நமக்கு பழக்கம் இல்லை.
பரவாயில்ல, சும்மா வாங்க.
நான் இப்படியே
அது ரிப்பேர், இப்படி வாங்க.
அப்படியே இருக்கட்டும். இப்படி.
வாங்க. ஏங்க, உங்க சம்சாரத்தை மாமியார் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்களே, அவங்க கிட்ட இருந்து ஏதாவது லெட்டர் கிட்ட வருதா?
ஓ, அடிக்கடி வருது லெட்டர், எல்லாம் எக்ஸ்பிரஸ் தான்.
ஓஹோ, அப்பவே 7 மாசம் ஆச்சுன்னு சொன்னீங்களே, நீங்க வந்து 3 மாசம் ஆக போகுதே.
ஆமா சரிதான், நீங்க பேசுறது கரெக்ட். அது வந்து 7 7 3 10. இது காலேஜ் வந்தாச்சு. டிரைவர் அங்கே அங்கே வெளியே நிறுத்திங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம். அடடே, புஸ்தகத்தை விட்டுட்டு போயிட்டாரே. டைரியா? இன்று வண்டலூரிலிருந்து சென்னைக்கு வந்தேன். ஹாஸ்டல் அறையை காலி செய்வேன். முத்துசாமி வற்புறுத்தலின் பேரில் எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதாக வீட்டுக்கார அம்மாளிடம் பொய் சொன்னேன். ஆஹா, பொய்யா சொன்னீங்க?
சொன்னேன். என் வாழ்க்கையில் நான் சொன்ன முதல் பொய் அது. இன்று பஸ்ஸுக்கு சில்லறை இல்லை, நடந்தே கல்லூரிக்கு போனேன். இன்று ஹோட்டலில் பகல் உணவு சாப்பிடும்போது அண்ணனின் சோர்ந்த முகம் மனக்கண்ணில் தோன்றியது. சாப்பிடாமல் அப்படியே எழுந்துவிட்டேன்.
இத்தனை தொல்லைகளுக்கும் இடையில் வீட்டுக்காரர் மகள் சாந்தியை காணும்போது
என் உள்ளத்தில் ஏன் அத்தனை உற்சாகம் பிறக்கிறது? நான் கல்யாணமானவன் என்பதை அந்த பேதை பெண்ணும் நம்பி கள்ளங்கபடமில்லாமல் பழகிறாளே. விஷயம் வெளியாகிவிட்டால் என்ற பயத்தால் இன்று தூக்கமே வரவில்லை.
தூக்கம் கூட வரலையா? பாவம். ஒய்ஃப் டெலிவர்ட். ஆண் குழந்தை. Male child, mother and baby safe. என்னங்க இந்த வாரத்துல குழந்தை பிறக்கணும்னு டாக்டர் சொன்னதா சொன்னீங்களே, இன்னும் ஒரு தகவலையும் காணுமே.
வாங்க. அதைத்தான் நானும் எந்த நிமிஷத்துல எதிர்பார்த்துக்கிட்டு ரெடியா இருக்கேன். ஏதாவது இதாச்சுன்னா நான் பறந்துருவேன்ல.
ஆமா, உங்களுக்கு என்ன குழந்தை பிடிக்கும்?
நமக்கு பிடிக்கிற குழந்தையெல்லாம் பிறந்துருதா என்ன
இது என்னங்க, அவங்க அவங்களுக்குன்னு ஒவ்வொரு ஆசை இருக்குமா இல்லையா?
இருக்குது. ஆனா இப்ப என்ன கேட்டீங்கன்னா நமக்கு இப்ப குழந்தையே பிறக்க கூடாது.
அப்படின்னா உங்க சம்சாரத்து மேல ரொம்ப ஆசை போல இருக்கு.
அதை ஏன் கேட்கறீங்க?
அவங்க அழகா இருப்பாங்கல்ல?
என்ன அழகு, பட்டிக்காடு சும்மா ஈன்னு இருக்கும்.
என்ன போலன்னு சொல்லுங்க.
குழப்பம் அது. உங்களை பத்தி நினைச்சா முடியுமா யாருக்கு?
சார்? தந்தி.
எனக்கா?
ஆமாம் சார், உங்களுக்கு தான்.
என்னங்க அது?
அண்ணனுக்கு ஏதாவது
பிரிச்சு பார்த்தாலே தெரியும். Male child born, mother and baby safe. பாத்தீங்களா, நம்ம இப்பதானே பேசிக்கிட்டு இருந்தோம், உங்களுக்கு ஒரு ஆண் சிங்கம் பிறந்திருக்கான். நான் இப்பவே போய் அம்மா சொல்லிட்டு வர்றேன்.
சாந்தி அம்மா, சாந்திமா. ஓ my God,
வாங்க வாங்க
குமரா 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 குமரா, உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கானே, இந்தாப்பா வாங்கி தரேன்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்கி தரேன்.
ஐயா, ஏன் இப்படி நிக்கிறீங்க? அம்மா கால விழுந்து கும்பிடுங்க. நல்லா விழுந்து கும்பிடுங்க.
மகராஜ், நான் 100 வயசு வரை இந்த குழந்தை இருக்கணும்.
எந்திரிப்பா எந்திரிப்பா. என்ன என்ன தப்பு பண்ணா?
அப்பா வா, வாங்க வாங்க வாங்க.
என்ன என்ன விஷயத்தை சொல்லு.
நீங்க முதல்ல வாங்கி தரங்க, வாங்கி தரங்கப்பா.
விஷயம் சொல்லுமா. என்ன சமாச்சாரம்?
இவருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஓஹோ, வெரி குட். சார் யாருக்கு குழந்தையா?
இவருக்கு தான்ப்பா. ஆமா, தந்தி வந்திருக்குப்பா, போய் பாருங்க. அம்மா வாங்க, நம்ம போய் வேற யாருக்கு சக்கரை கொடுப்போம்.
ஒன்றும் தெரியாது sir.
Madras to Madras local telegram இருக்கு.
அப்படியே சார், நான் கூட கவனிக்கலையே. பாத்தீங்களா சார், ஏதோ சதி நடந்திருக்கு சார். சதி.
இருக்கட்டும், நான் கவனிச்சுக்கிறேன், நீ ஒண்ணும் பயப்படாத.
சார், ஏதாவது விருந்து கிருந்து ஏற்பாடு பண்ண போறாங்க சார்.
பரவாயில்ல, பயப்படாதப்பா, ஒண்ணும் நடக்காது. சாந்தி வாங்க. உண்மை சொல்லு, இதெல்லாம் உண்மையில தானே?
எது?
எதுவா? தந்தி குழந்தை என்ன இதெல்லாம்? என்னம்மா இதெல்லாம்? பாவம், இப்படி ஏமாத்தலாமா?
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் மாத்திரம் ஏமாத்தலாமா?
ஐயோ, அவன் பேர்ல தப்பு இல்லம்மா, நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன்.
ஓ, அதுவும் எனக்கு அப்பவே தெரியுமே.
தெரியுமா? பாருடா. சரி, இப்ப எனக்கு என்ன ஏதுன்னு விஷயம் எல்லாம் புரிஞ்சு போச்சு. ஆனா அவன் பரீட்சை முடியணும், அதுக்குள்ள உங்க அம்மா காதுல இந்த விஷயம் அதான் அதான் அதுவேதான் ஜாகிரதையா இரு. அதுக்கப்புறம் மேட்டர்லாம் I will see. வரட்டுமா?
Thank you daddy, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
அண்ணே அண்ணே வந்தாச்சு, பெங்களூர் பணம் வந்தாச்சு.
சத்தம் போட்டு சொல்றேன்.
இல்ல இல்ல, இந்தாங்க.
என்னடா
சரியா இருக்கா பாருங்க.
அன்புள்ள அத்தானுக்கு நீங்க சொன்னபடி பணம் அனுப்பிச்சுட்டேன்.
ஐயோ
உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
ஐயோ,
என் உடம்புல என்ன ஆக்கற?
என்ன பிரியா, என்ன பிரியா.
ஒன்னு
ஏதுடா தம்பி இவ்வளவு பணம்?
தண்ட சோத்து ராமா குண்டு போட்டு வாடா சோம்பேறி பல அப்படிலாம் திட்டு தெரிஞ்சது இல்ல. பணம் வந்து உடனே ஏதுரா பணம் உழைக்கிறேன் வந்து குவியுது.
தம்பி, இவ்வளவு என்னடா பண்ண போற?
ஏன் உப்பு புளி மிளகா வாங்கி போட சொல்றியா? அது உருப்படாத பையன் செய்வான்.
குடும்பத்துக்கு நீ ஒரு காரணா கொடுக்க வேணாண்டா.
ஆமாடா, உன் தங்கச்சி காது கழுத்தெல்லாம் மூலியா இருக்கா.
ஏதாவது நகை நட்டு வாங்கி போடு, யாராவது பார்க்க வந்தா பார்வையா இருக்க வேணாமா?
சும்மா ஃபாதர், அது குருட்டு பொண்ணு, அதுக்கு போய் நகை நட்டு போட்டுக்கிட்டு எவனாவது கைட்டிக்கிட்டு போட்டாலும் அதுக்கு ஒண்ணும் தெரியாது. நீ போ.
இந்தாங்க, இவங்கிட்ட கேட்க வந்தவன், நீங்க வாங்க.
உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
உன்னை ஆரமா கேட்க சொன்னது.
அதானே நான் இருக்கும்போது. அண்ணா எனக்கு ரொம்ப அர்ஜென்ட், ஒரு 100 ரூபாய் வேணும்.
என்னடா டேய், தங்கச்சிக்கே இல்லைன்னுட்டு நீ 100 ரூபாய் கேக்குற?
அண்ணே ஒரு 50 ரூபாய் கொடுங்க.
நோ நோ, நஹி
அண்ணே ஒரு 25. அண்ணே பக்ஸிஸ் மாதிரி ஒரு 10 ரூபா கொடுங்க.
லேது.
அண்ணே ஒரு 5 ரூபா.
தூர் ஜாவ், தூர் ஜாவ்.